இன்றைய தியானம்: கர்த்தருடைய கண்கள் ஞானத்தை காக்கும், துரோகிகளின் வார்த்தைகளையோ அவர் தாறுமாறாக்குகிறார். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சாலமோன் எழுதினதான இந்த நீதிமொழிகளின் புத்தகத்திலே கர்த்தருடைய கண்கள் எதை காக்கும் என்று முதல் பகுதியில் எழுதுகிறார். ஞானத்தை காக்கும். கர்த்தருடைய கண்கள் ஞானத்தை காக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, பின்பகுதியிலே துரோகிகளின் வார்த்தைகளையோ கர்த்தர் தாறு மாறாக்குகிறார். கர்த்தருடைய கண்கள் ஞானத்தை காக்கும். என் ஆண்டவருடைய கண்கள் இந்த பூமி எங்கும் உலாவிக் கொண்டு வருகிறது. அந்த கண்கள் யாரை பார்க்கிறது என்று சொல்லி ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதாம். எதற்காக அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது? முன்பகுதியிலே வாசித்தோம், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி. அப்படியானால் நீங்களும் நானும் கர்த்தரை உத்தம இருதயத்தோடு பற்றி பிடித்து கொண்டு அவருடைய வல்லமை என்னிலே விளங்கணும், என் ஊழியத்துல விளங்கணும், என்னுடைய பேச்சுல விளங்கணும், என்னுடைய பிரசங்கத்துல விளங்கணும், என்னுடைய ஊழியத்துல விளங்கணும் அப்பா அப்படின்னு சொல்லி உத்தம இருதயத்தோடு யார் யார் வாழ்கிறோமோ நம்ம மேல கர்த்தருடைய கண்கள் உலாவி கொண்டிருக்க, நம்ம மேல பதிஞ்சிருக்கும். பிரியமானவர்களே, நம்மளதான் நோக்கி அவருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் ஞானத்தை காக்கும் என்று வாசிச்சோம். இங்க கர்த்தருடைய கண்கள் உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள் அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி வாழறாங்கன்றதை பார்த்து அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷப்படும் இல்லையா? என் மகள், என் மகன் உத்தம இருதயத்தோடு என்னுடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்மள அவர் பார்த்துக்கிட்டே இருப்பாராம் பிரியமானவர்களே, அவருடைய கண்கள். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரை உள்ள வசனத்திலே தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். வாசிக்கலாமா?
அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். நமக்கு பின்பகுதி நல்லா தெரியும், ஜெபத்துல நம்ம பயன்படுத்துவோம். ஆவியானவரே எனக்காக நீங்க கொடியேற்றுங்க, கொடியேற்றுவீர் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க, கொடியேற்ற போகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறது வழக்கம். இருபதாம் வசனத்துல சொல்றாரு, மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாருக்காக கர்த்தர் வருவார்? மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார். உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவது இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் நமக்கு உடன்படிக்கை பண்ணுகிறார். அப்படின்னா வாக்கு மாறவே மாட்டார். நம்ம மேல அவருடைய கண்ணை வச்சு வல்லமையை விளங்க பண்ணுவார். அவருடைய ஆவியை நமக்குள்ள, நம்முடைய சந்ததிக்குள்ள, சந்ததியின் சந்ததிக்குள்ள தருவார். அவருடைய வாயின் வார்த்தைகளை நம்ம வாயில வைப்பார். இப்படியெல்லாம் நமக்கு வாக்கு கொடுக்கிறவரை நாம தெய்வமா கொண்டிருக்கிறோம்னா நாம எந்த அளவுக்கு பாக்கியம் உள்ள சந்ததி என்பதை நாம மறக்க கூடாது பிரியமானவர்களே, நிச்சயமாகவே மறக்க கூடாது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள வசனத்துல கர்த்தருடைய சபைக்கு அவர் சொல்லுகிறார், வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். நம்ம வாசிக்கலாமா? சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான். மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை. அவருடைய கண்கள் ஞானத்தை காக்கும். அவருடைய கண்கள் உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களை காக்கும். அவருடைய கண்கள் அவருடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறவர்களை காக்கும். அவருடைய கண்கள் வெள்ளம் போல அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா சத்துரு வந்தா ஆவியானவர் கொடியேற்றும்படிக்கு அவருடைய கண்கள் நமக்காகவே ஆவியானவரை நிறுத்தி வைக்கும். அது மாத்திரம் அல்ல, பேதுருவின் இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? மத்தேயு பதினாறு பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள வசனங்களை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று பரலோகத்திலிருந்து வெளிப்பாடை பெற்று பேதுரு இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும்போது, இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான். மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் மணவாட்டி சபைக்கு உங்களுக்கும் எனக்கும் இந்த வாக்கை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பனிரெண்டுல கர்த்தருடைய கண்கள் ஞானத்தை காக்கும் என்று சொல்லி நாங்கள் வாசித்து தியானிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் மேல் உம்முடைய கண்கள் பதிந்து இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் ஆண்டவரே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற பிள்ளைகள் யார் யார் என்று பார்த்து கொண்டு அவர்களுக்கு நீர் உம்முடைய பாதுகாப்பை கொடுக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் மேல் உம்முடைய ஆவியை பொழிந்தருளுகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாயில் உள்ள வார்த்தைகளை அவர்கள் வாயிலே அருளி, அவர்களுடைய சந்ததியின் வாயிலே அருளி, அவருடைய சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்து நீங்காதபடிக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பரலோகத்திலிருந்து வெளிப்பாடுகளை கொடுக்கும்படிக்கு உம்முடைய கண்கள் எங்கள் மேல் பதிக்கப்பட்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் திருச்சபையிலே அங்கத்தினராய் வைத்திருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே, திருச்சபையை ஒரு நாளும் சத்துரு மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் நீர் ஆண்டவரே உம்முடைய கண்களை வைத்து பாதுகாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.